கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுக்காய். கட்டுவோம்.
பரிசு சீட்டு புத்தகங்கள். கனிவான வேண்டுகோள். ஒரு புத்தகத்தின் மதிப்பு ரூபாய் 5000. ஒரு புத்தகத்தை வாங்கியவர்களும் உண்டு. 2, 4, 6, 10 எண்ணிக்கையிலான புத்தகத்தை வாங்கியவர்களும் உண்டு. ரூபாய் 25 லட்சங்கள் மதிப்பிலான மரங்கள் வாங்கப்பட்டுள்ளது. அரைகுறையாக புத்தகங்களை கொடுக்க அல்லது அனுப்பி வைக்க வேண்டாம். மரங்களுக்கான தேவைகள் அதிகமாக இருப்பதால் சபை மக்கள் பரிசு சீட்டு புத்தகத்திற்கான பணத்தை முழுமையாக அனுப்பி வைக்க கனிவுடன் வேண்டுகிறோம். பனாமா தேக்கு மற்றும் பெனின் நாட்டின் தேக்கு என உயர் ரக தேக்கு மரங்கள் வாங்கப்பட்டுள்ளது. ஜன்னல்கள், சைடு கதவுகள், பிரதான நுழைவு வாசல்களுக்காக மொத்தமாக மரங்கள் வாங்கப்பட்டுள்ளது. பரிசு சீட்டு புத்தகங்களுக்கு உண்டான முழுமையான பணத்தை அனுப்பி வைக்க அல்லது கொடுக்க கனிவுடன் வேண்டுகிறோம். நமது சபை ஊழியரின் வேண்டுகோளை இப்பொழுது நாம் கேட்போம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே திருச்சபை மக்களாய் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலி வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆலய கட்டுமான பணிகளை இதுவரையிலும் தேவன் நேர்த்தியாய் செய்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கைகளால், உங்களுடைய உற்சாகமான ஜெபத்தினால் கர்த்தர் மட்டுமாக எல்லா விதமான காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து வந்திருக்கின்றார். மாத்திரமல்ல, நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை எதிர்நோக்கி இருக்கிற பணியானது கதவு, நிலை, ஜன்னல் இந்த காரியங்களுக்காக நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்காக பிரத்யேகமாக ஒரு பரிசு கூப்பனை அடித்து உங்கள் கரங்களிலே கொடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த பரிசு கூப்பன் மூலமாக வருகின்ற ரூபாய் 15 லட்சமும் இந்த மரம் வாங்குவதற்கு அது உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் கர்த்தருக்குள்ளாய் விசுவாசிக்கிறோம். ஆகவே இந்த புத்தகங்களை வாங்கியிருக்கிற நீங்கள் அனைவரும் குறிக்கப்பட்ட நாளிலே, அதாவது வருகிற டிசம்பர் 20ஆம் தேதிக்குள்ளாக நீங்கள் அந்த புத்தகத்தை முழுமையாக பூர்த்தி செய்து அதற்கான பொறுப்பாளரிடத்தில் நீங்கள் கொடுக்கும்படியாக உங்களுக்கு அன்போடு அழைப்பு கொடுக்கிறேன். மாத்திரமல்ல, உங்களுடைய கரங்களில் இருக்கிற அந்த புத்தகத்தை வருகிற நாட்களிலே நம்முடைய திருமண்டலத்தின் தணிக்கைக்காக நாங்கள் அனுப்ப வேண்டியிருப்பதனாலே அதை நீங்கள் நேரிலோ அல்லது பதிவு தபாலிலோ அனுப்பும்படியாக உங்களுக்கு நான் அன்பாய் அழைப்பு கொடுக்கிறேன். மாத்திரமல்ல, டிசம்பர் 26ஆம் தேதி இதற்கான குலுக்கல் நடைபெற இருக்கின்றது. ஆகவே இந்த குலுக்கலில் நீங்கள் குடும்பமாக கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் ஆலய கட்டுமான பணிக்காக பாரப்பட்டு ஜெபிப்போம். கர்த்தர் வருகிற நாட்களிலே எஞ்சியிருக்கிற பணிகளை மிக நேர்த்தியாக நடத்துவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
மரங்களுக்கான தேவைகள் அதிகமாக இருப்பதால் சபை மக்கள் பரிசு சீட்டு புத்தகத்திற்கான பணத்தை முழுமையாக அனுப்பி வைக்க கனிவுடன் வேண்டுகிறோம். ஜெபிக்க வேண்டுகோள். கட்டுமான பணிகள் தடையில்லாமல் தொடர்ந்து நடைபெற நாம் ஜெபிக்க வேண்டும். பணிகள் அனைத்தும் நேர்த்தியாக நடைபெற நாம் ஜெபிக்க வேண்டும். பொருளாதார தேவைகள் அனைத்தும் விரைவாக சந்திக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். 2026 மே 24ஆம் தேதிக்குள் அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று ஆண்டவரின் நாமத்திற்கு மகிமையாக புதிய ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். பரிசு சீட்டு புத்தகங்களுக்கு உண்டான அனைத்து பணங்களும் டிசம்பர் 20ஆம் தேதிக்குள் வந்து சேர ஜெபிப்போம். இணைந்து ஜெபிப்போம், இணைந்து செயல்படுவோம். குறிப்பு: திருமண்டல தணிக்கைக்கு ஆடிட்க்கு பரிசு சீட்டு புத்தகங்களை சமர்ப்பிக்க வேண்டியிருப்பதனால் புத்தகங்களை வாங்கினவர்கள் பணங்களை ஒப்படைக்கும் பொழுது அதற்குண்டான புத்தகத்தையும் ஒப்படைக்க வேண்டும் அல்லது பதிவு தபால் வாயிலாக அனுப்பி வைக்க கனிவுடன் வேண்டுகிறோம்.